வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு பிஸியான ரோடு, நிறைய காருங்களாம் போயிட்டே இருக்குது. அந்த இதில் ஒரு குழந்த வந்து காரை ஒரு காராக நிறுத்துகிறாங்க. யாருமே அதை கவனிக்க மாட்டாங்க. அவங்க மட்டும் வேகமாக போயிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க நிறுத்துறது வந்து அவங்க அம்மா வந்து அந்த குழந்தையோட அம்மா வந்து நிறமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அந்த ரோடு ஓரத்தில் உட்காந்துட்ருக்காங்க. அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறதுக்கு பஸ்ஸு வராத ரோடு அது. யாராவது இட்டுன்னு போனால் தான் டூ வீலரில் இல்லை காரில் தான் அழைச்சிட்டு போகணும். அதனால் எப்படி எப்படியோ க நிறுத்தி நிறுத்தி பார்க்குறாங்க. யா யாருமே நிறுத்த மாட்றாங்க, போயிட்டே இருக்காங்க. உடனே அந்த குழந்த சரி உயிரையும் துச்சம்ன்ட்டு போய் கொஞ்சம் கார் ஒரு தூரத்தில் வந்துகிட்டே இருக்குது. அந்த தூ தூரமாக கார் வரும்போது முன்னாடியே போயிட்டு அந்த ரோட்டில் நின்று கீழே மண்டியிட்டு அப்படியே க கீழே விழுந்து கும்பிட்ற மாதிரி படுத்துருக்காங்க. அப்போ வந்து ஒரு கார் வருது. வேறு வழி இல்லை, கார் அடிச்சுட்டுலாம் போக முடியாது இல்லையா? என்ன பண்ணுறாங்க, உடனே என்னடான்ட்டு வந்து அந்த குழந்தைய கேட்குறாங்க. அப்புறம் அந்த குழந்த வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அப்புறம் தான் ஓடுறாங்க. ஓடி அந்த குழந்தையோட அம்மாவை பார்த்து அவங்கள காரில் இன்னும் ஒரு லேடியும் வந்தாங்க. அவங்கள அப்படியே தூக்கிட்டு வந்து காரில் இட்டுன்னு போய் அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி டெலிவரி பார்த்து அப்புறம் அனுப்பி வச்சிட்டாங்க. இதை வந்து பொதுநலம்ன்றது இப்போ ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால என்ன எதுக்கு ஒரு சின்ன குழந்த தானே காரை நிறுத்துது, அதை எதுக்காக நிறுத்துகிறாங்கன்றது கேட்கக்கூட பொறுமை இல்லாமல் நான் மக்கள் வேகமாக ஓடிட்டுருக்காங்க. ஸோ ஒரு சிலருக்கு கருணையோடு தெரிஞ்சதுன்னா செய்வாங்க, தெரியாததுனால அது மாதிரி பண்ணிடுறாங்க. அதனால் யாரோ ஒருத்தங்க உதவி கேட்குறாங்கன்னா நம்மளால் முடிஞ்சதுன்னா அட்லீஸ்ட்டு முடியுதோ முடியலையோ நின்று கேட்டுட்டாவது அப்புறம் போகணுன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.